கர்த்தருக்கு பிரியமானவர்களை இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன் உங்களுக்கு சமாதானம் சங்கீதம் பனிரெண்டு ஒன்று இரட்சியின் கர்த்தாவே உள்ளவன் அற்ற போகிறான் உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரில் குறைந்திருக்கிறார்கள் இரண்டு அவரவர் தங்கள் தோழரோடு பொய் பேசுகிறார்கள் இச்சக உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள் மூன்று இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமைகளை பேசுகிற நாவையும் கர்த்தர் அறுத்து போடுவார் நான்கு அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம் எங்கள் உதடுகள் எங்களுடையது யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்லுகிறார்கள் ஐந்து ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீருகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் ஆறு கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழு தரம் உருக்கி உடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது கர்த்தாவே, நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றைக்கும் இந்த சந்ததிக்கு விளக்கி காத்து கொள்ளுவீர் எட்டு மனுபுத்திரரில் சண்டாளர் உயர்ந்திருக்கும் போது துன்மார்க்கர் எங்கும் സുറ്റിത്തരിവൾ ആമീൻ